20 வினாடிகளில் மனதை அமைதிப்படுத்த முடியும். என்ன சார் இது புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னா, இது உலக மகா அதிசயங்கள் ஒன்றாகும். நம்முடைய அருணகிரிநாதரும் தாயுமான சாமியும் நாயன்மார்களும் அருளாளர்களும் வள்ளலார் முதற்கொண்டு மனம் குரங்குங்கிறாங்க, மனதை அமைதிப்படுத்த கடினம்ங்கிறாங்க. அப்போ மனம்னா என்ன அப்படின்னா, மனம் எண்ண அலைகளாக மூச்சாக வெளியே சென்று கொண்டிருக்கிறது, சுவாசம் வெளியே போகுது. அப்போ செத்தாரே போலே அப்படின்னா செத்த மூக்கில் காற்று வருமா? காற்று வராது. மனம் ஐம்புலன் வழியாக வெளியே செல்லும் பொழுது மூச்சு வெளியே செல்கிறது. மனம் அடங்கிவிட்டால் உங்கள் மூக்கில் கவிச்சு மூக்கில் சுவாசம் வெளியே வராது. நம்முடைய ஆதி பிரண வாசை வித்தையை கற்றவர்கள் 20 வினாடிகளில் ஆதியை கவனித்தால் உங்கள் மனம் அடங்கும். 20 செகண்ட் தாங்க. இந்த வித்தை உலகத்தில் எங்கேயுமே இல்லை. நீங்கள் இறைவனை அடைய வேண்டும், நான் முக்தி அடைய வேண்டும், இனி பிறவா நிலை அடைய வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் முதலில் முதல் ஸ்டெப்ஸ் படியே மனதை அடங்க செய்தல். மனதை அடங்க செய்ய தான் நீங்கள் முக்திக்கு போக முடியும், பிறவால் மரணம் பிறவால் அடைய முடியும். இந்த ரகசியம் யாருக்கும் தெரியாது. மனம் ஐம்புலனும் வெளியே சென்று கொண்டிருக்கிறது. அப்போ நம்ம 20 வினாடிகளில் நம்ம மனதை அடங்க கற்றுத்தருகிறோம். மனம் அடங்கிவிட்டால் மூக்கிலும் சுவாசம் வெளியே வரவே வராது. 24 மணி நேரமும் மூக்கிலிருந்து சுவாசம் வெளியே வராத அதி ரகசியத்தை இந்த உலகில் முதல் முறையாக இறைசக்தி மையத்தில் மட்டுமே கற்றுத்தரப்படுகிறது. இந்த உலகத்தில் எந்த குருமாருக்கும் இந்த ரகசியம் தெரியாது. அப்படி யார் சொல்லித்தராங்களோ அவங்களே ஞான குரு. ஞான குரு மட்டும்தான் தெரியும். என் குரு ஞான குரு. என் குருவோட குரு ஸ்ரீ ஆதி பிரணவ யோக ஞான சித்தர் 3000 வருடம் ஒளி தேகி இருக்கிறார். அவர் என் குரு மகா ஞான குருவுக்கு கலைகளை கற்றுக் கொடுத்து அவரிடம் அன்பால் குருகுல கல்வி கற்று Guru Sakthi maiyam, இறைசக்தி மையம் என்று நிறுவி நடத்தி கொண்டிருக்கிறேன். மனதை 20 வினாடிகளில் அடங்க வைக்கலாம். மனமருக்கு கல்லாருக்கு வையேன் பராபரமே. மனதை அடக்க செய்வது கடினம் என்று எல்லா சித்தரும் சொல்லியிருக்காங்க. நம்மளது எளிது. 20 வினாடிகளில் உங்கள் மனம் அடங்கும். இந்த வித்தை உலகத்தில் எங்கேயுமே இல்லை. சகல சௌபாக்கியம் பெறுக.